அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குரூப்ல ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விவசாயி பீர்க்கங்கால பழைய தொல்லைகள் இருக்கு, அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த பழைய வந்து பாத்தீங்கன்னா பீர்க்கங்காக்கு வெளியே உட்காந்துட்டு முட்டைகள் இட ஆரம்பிக்கும். அந்த முட்டைகள் எல்லாமே நாள் ஆக ஆக உள்ள சென்று அந்த திசுக்கள் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிக்கும். அது விடுற எச்சத்தினால உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு பூஞ்சா மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். இதனால பீர்க்கங்காய் செடியில இருக்கும் போதே உதிர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டீங்கன்னா நம்ம ருக்சோ பயோடெக்ல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அது பேர் தான் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். இதுல ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. இது அந்த பழைய மேல ஒரு நோயை உருவாக்கி அந்த பழைய வந்து சாவடிச்சிரும். சோ அனைத்து விவசாய பெருமக்களும் இதை பயன்படுத்தி நன்மை அடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விவசாயத்துல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்க சந்தேகத்தை கேட்டு தீர்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.